கதிர் வந்து ராஜியோட அம்மாவையும் ராஜியோட பாட்டியும் அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். நாளுக்கு நாள் முத்துவேல் வந்து ராஜி அவங்க அம்மாவை ரொம்பவே கொடுமை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நகை எங்க இருக்குன்னு சொல்ற வரைக்கும் நீ இந்த வீட்டுல சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கண்டிஷனா சொல்லிட்டு போயிட்டாரு. இதனால ராஜியோட அம்மாவும் என்ன நடந்தாலும் சரி, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த வீட்டுல நான் ஒரு கையளவு கூட சாப்பாடு சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப பிடிவாதமா இருக்காங்க. எனக்கு மட்டும் ரோசெல்லாம் இல்லையா, இவங்க திட்டிட்டு போவாங்க, நான் மட்டும் சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட அம்மா என்ன நடந்தாலும் சாப்பிடக்கூடாதுங்கிறதுல அவங்களுமே உறுதியா இருக்காங்க. இப்படியே இருந்தா உடம்புக்கு என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு ராஜியோட பாட்டியும் சக்திவேலோட ஒய்ஃபும் வந்து ராஜியோட அம்மா கிட்ட எவ்வளவோ பேசி பாக்குறாங்க. ஆனா அவங்க சுத்தமா கேட்கவே மாட்டாங்க. சரி மாமா சொன்னா நீங்க சாப்பிடுவீங்கல்ல, பொறுங்க நான் உங்களுக்காக போய் மாமா கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு சக்திவேலோட ஒய்ஃப் வந்து முத்துவேல் கிட்ட போய் நீங்க ஒரு வார்த்தை தயவு செய்து வந்து சொல்லுங்க, அவங்க எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, இப்படியே இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது, எனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பயமா இருக்கு, தயவு செய்து வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு நகை இப்ப எங்க இருக்குங்கிற விஷயம் தெரிஞ்சே ஆகணும், அந்த உண்மை தெரியற வரைக்கும் யார்கிட்டயும் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலும் ரொம்பவே பிடிவாதமா இருக்காரு. இப்படி ரெண்டு சைடுமே பிடிவாதமா இருக்கிறதால சக்திவேலோட ஒய்ஃபுக்கு இவங்களை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாம நடந்த விஷயத்தெல்லாம் போய் ராஜி கிட்ட சொல்லிடுறாங்க. நகைனாலதான் பிரச்சனை தெரிஞ்சதும் ராஜி வந்து நகையெல்லாம் நான் எடுத்து கொடுத்துறேன், அம்மா கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு ராஜி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ நகையை கொடுத்தாலும் கண்டிப்பா உங்க அம்மா நகையை திரும்ப வாங்க மாட்டாங்க, நீ எப்படியாவது பேசி உங்க அம்மாவை சாப்பிட வைக்கிறதுக்கு வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலோட ஒய்ஃப் வந்து ராஜி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனால மனசு உடைஞ்சு போற ராஜி வீட்டுல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப வர கதிர் வந்து ராஜி கிட்ட என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்கிறாரு. ராஜி ஒண்ணு விடாம எல்லாம் நடந்துச்சுங்கிற உண்மையை அப்படியே கதிர் கிட்ட சொல்லிடுறாங்க. இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமா இருக்கிறது அந்த நகை, அந்த நகை நம்ம கிட்ட இருக்க வேண்டாம், நீ அதை போய் உங்க அம்மா கிட்ட கொடுத்துருன்னு சொல்லிட்டு கதிருமே சொல்றாரு. நானும் அப்படிதான் நினைச்சேன், ஆனா நம்ம நகையை கொண்டு போய் கொடுத்தனா அவங்க கண்டிப்பா வாங்க மாட்டாங்க, அப்பா திட்டினதுனால அவங்க இன்ன வரைக்கும் சாப்பிடாம இருக்காங்க, ஃபர்ஸ்ட் அம்மாவை எப்படியா சாப்பிட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க அப்பா இந்த அளவுக்கு கொடுமை பண்ணிட்டு இருக்காரா, இதுக்கு மேலேயும் அம்மா அந்த வீட்டுல இருக்க வேண்டாம், நீ என் கூட வா, நம்ம போய் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை கூப்பிட்டு கதிர் வந்து முத்துவேல் வீட்டுக்கு போறாரு. அங்க போற கதிர் வந்து முத்துவேல் கிட்டையும் சக்திவேல் கிட்டையும் நீங்களாம் உண்மையிலேயே மனுஷங்க தானா, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட இறக்கமே இல்லையா, உங்களை பெத்த அம்மாவை வெளியே விரட்டுறீங்க, கூட பிறந்த தங்கச்சியை வெளியே விரட்டுறீங்க, இன்னைக்கு கட்டுன ஒய்ஃபையே இப்படி கொடுமைப்படுத்திட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட இறக்கமே இல்லையா, எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு வீட்டுல நீங்க மட்டும் தனியா எப்படிதான் வாழ்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து முத்துவேலுக்கு நல்லாவே உரைக்கிற மாதிரி திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப சக்திவேலு அவரோட பையனும் சேர்ந்துக்கிட்டு நீ எதுக்கு இங்க வந்தா, உன்னை யார் வீட்டுக்குள்ள விட்டா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அடிக்கிறதுக்காக போறாங்க. அப்ப ராஜி வந்து சக்திவேல் கிட்ட இது எங்க குடும்பத்து பிரச்சனை, இதுல நீங்க தேவையில்லாம தலையிடாதீங்க, எங்க அப்பா முன்னாடி நல்லவரா தான் இருந்தாரு, உங்க பேச்சை கேட்டு கேட்டு தான் இப்படி எல்லாம் ஆயிட்டாரு, நீங்க தான் இந்த மாதிரி குடும்பத்துல பிரச்சனை வர எல்லாத்துக்குமே காரணமா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ராஜியுமே வந்து சக்திவேலை பிடிச்சு திட்டுறாங்க. பாருங்க உங்க முன்னாடியே ராஜி எவ்வளவு மரியாதை இல்லாம பேசுது, எல்லாமே இந்த கதிரும் பாண்டியன் கொடுக்குற தைரியத்துல தான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதைத்தானே ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன், நம்ம வீட்டாளுங்களும் ஃபுல்லாருமே பாண்டியன் குடும்பத்து மேல பாசமா தான் இருக்காங்க, நம்ம தான் இவ்வளவு நாளா ஏமாளியா இருந்துட்டோம், உங்க முன்னாடியே ராஜி வந்து என்ன எப்படி திட்டுது பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து முத்துவேல நல்லாவே ஏத்தி விட்டுட்டு இருக்காரு. அப்ப முத்துவேல் வந்து கதிர்கிட்ட எங்க வீட்டுக்குள்ள வர்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு, ராஜி தான் என் பொண்ணே இல்லைன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்கு நீங்க வந்து நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கதிர் பிடிச்சு திட்டுறாரு. நான் எங்க அத்தையை பார்க்க வந்திருக்கேன், எங்க அத்தையை நீங்க கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, உங்களால முடிஞ்சா அவங்கள வச்சு பாருங்க, இல்லாட்டி என் கூட அனுப்புங்க, நான் அவங்கள வச்சு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ரொம்பவே தைரியமா பேசுறாரு. இதனால டென்ஷன் ஆகிற முத்துவேல் வந்து உன்னால முடிஞ்சா ராஜியோட அம்மா வந்தா நீ கூப்பிட்டு போய்க்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்பவே கான்பிடண்டா பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப கதிரும் ராஜியும் போய் இதுக்கு மேல இந்த வீட்ல இருந்து நீங்க கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்க வேண்டாம், முத்துவேலே திருந்தணும்னு நினைச்சாலும் கண்டிப்பா சக்திவேல் திருந்த விட மாட்டாரு, நீங்க வாங்கத்த நம்ம வீட்டுக்கு போலாம்னு சொல்லிட்டு கதிர் வந்து ரொம்பவே உரிமையா ராஜியோட அம்மாவை கூப்பிடுறாரு. ராஜியோட பாட்டியுமே வந்துட்டு நீ இதுக்கு மேல இந்த வீட்டுல இருக்க வேண்டாம், நீ இங்க இருந்தேன்னா தொடர்ச்சியா இப்படியே தான் குடும்பப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, இவங்க என்னைக்குமே திருந்தவே மாட்டாங்க, நீ பேசாம கதிர் கூடயே கிளம்பி போயிருன்னு சொல்லிட்டு ராஜியோட பாட்டியுமே சொல்றாங்க. இதுக்கு மேல இந்த வீட்டுல இருந்தா நமக்கு மரியாதையும் இருக்காது, நம்மளை நிம்மதியா வாழவும் விட மாட்டாங்க, பேசாம நம்ம பொண்ணு கூடயே போயிடலாம்னு சொல்லிட்டு ராஜியோட அம்மா வந்து ராஜி கூடயே கிளம்பிடுறாங்க. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத முத்துவேல் சக்திவேல் எல்லாருமே சாக்காயிடுறாங்க. இப்ப போனா அப்படியே போயிரு, திரும்பலாம் வீட்டுக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முத்துவேல் கத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா அவர் சொல்றதெல்லாம் ஒரு பொருட்டாவே எடுத்துக்காம ராஜியோட அம்மா வந்து கதிர் ராஜி கூட கிளம்பி பாண்டியன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஒரு அவசரத்துல அத்தையை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டோம், இதுக்கப்புறம் அப்பா கிட்ட எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியாம கதிர் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. வீட்டுல கோமதி ராஜியோட அம்மா எல்லாருமே க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. கோமதியுமே வந்து பாண்டியன் வீட்டுக்கு வந்ததும் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் அந்த குடும்பம் திருந்தவே இல்ல, இதுக்கப்புறமும் திருந்துவாங்கிற நம்பிக்கையில நீங்க இங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு பாண்டியனுமே வந்து சம்மதம் தெரிவிச்சிடறாரு. இதே நிலைமை இப்படியே போயிட்டுச்சுன்னா கூடிய சீக்கிரமா ராஜியோட பாட்டியுமே வந்து பாண்டியன் வீட்டுக்கு வர போறாங்க. இப்படி வீட்டுல இருக்க எல்லாருமே கஷ்டப்படுத்தி வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டு இந்த முத்துவேல சக்திவேலும் அவரோட பையனும் சேர்ந்துக்கிட்டு தனியா கஷ்டம் தான் பட போறாங்க. இப்படி மனசாட்சியே இல்லாத முத்துவேல் சக்திவேல் வீட்டுல இருக்கிறத விட பாண்டியன் குடும்பத்துக்கு வர்றது எவ்வளவோ பரவாயில்லன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.